Hello friends, welcome to Ravi channel. இன்றைக்கி வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, பாக்கியலட்சுமி சீரியலோட இன்றைக்கி ப்ரொமோ தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் subscribe பண்ணிக்கோங்க. இன்றைக்கி ப்ரொமோவில் என்ன காமிச்சிருக்காங்க அப்படின்னா, பாக்கியா அப்புறம் ஈஸ்வரி, ஈஸ்வரியோட ஹஸ்பண்ட் இவங்க எல்லாருமே வந்து நின்றுட்டு இருக்காங்க. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டுக்கு ஒரு கெஸ்ட் வந்திருக்காங்க போல். வந்துட்டு என்ன சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னா, இது மாதிரி என்ன பாக்கியா உங்கள் அத்தைக்கு என்ன அடையாளமே தெரியலையா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. ஏன்னா இவங்க கிட்ட தான் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஈஸ்வரி கிட்ட என்ன ஈஸ்வரி நல்லா இருக்கே அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. ஆனால் ஈஸ்வரி அவங்களுக்கு வந்து இவங்க யாருன்னு சொல்லிட்டு தெரியல, தெரியாத மாதிரியே வந்து சஸ்பென்ஸாக வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. நீங்கள் யாருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு லாஸ்ட்டாக கேட்டுட்டாங்க. அதுக்கு அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, என்ன இன்னும் அடையாளம் தெரில அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு நல்லா தெரிஞ்சிங்க மாதிரி பேசிட்டு அதுக்கப்புறம் என்ன சொல்கிறாங்கன்னா, நான் தான் உன்னுடைய கிளாஸ்மேட்டு கூட படித்த சாவித்ரி அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இவங்கக்கிட்ட சொன்னோன்னே அதுக்கப்புறம் ரொம்ப ஹாப்பியாக மாறிட்டாங்க. சாவித்ரி நீ ஏன் இப்படி மாறிட்ட அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அடையாளமே தெரில அப்படிங்கிற மாதிரி வந்து இவங்க சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் சாவித்ரி என்ன சொல்கிறாங்கன்னா, நீ அப்போ பார்த்த மாதிரியே அப்படியே தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ஈஸ்வரி கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. தெரிஞ்ச அப்புறம் ரொம்ப ஹாப்பியாக நண்பர்கள் கட்டி பிடிச்சி பேசுகிற மாதிரி வந்து நல்லா பேசிகிட்டு இருக்காங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்கும் அப்படின்ட்டு. உங்கள் வீட்டு ஃபேமிலி மெம்பர்ஸும் ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்கும்னு பார்ப்போம். இது போல் வீடியோ என்ன மறக்காமல் subscribe பண்ணுங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். செம ட்விஸ்ட்டாக இனிமேல் இவங்களை வச்சு மாறும்னு நினைக்கிறேன். பார்ப்போம் என்ன நடக்கும் அப்படின்ட்டு. Okay friends, thank you.